உங்ககிட்ட கேட்டுக்கிறது, இந்த வியாபாரிகள் கிட்ட கேட்டுக்கிறதும் ஒன்னே ஒண்ணுதான். தயவு செஞ்சு பிளாஸ்டிக் பயன்பாடை தயவு செஞ்சு குறைங்க. பிளாஸ்டிக்கை பத்தி எத்தனையோ பேர் உங்ககிட்ட பேசியிருப்பாங்க. நமக்கு அதை நினைக்கும் போது என்ன வரும்? அட போப்பா, பிளாஸ்டிக் தானே, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் நீ கத்துவ, நாளைக்கு நீயே போய் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுவ, பிளாஸ்டிக் எல்லாம் இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, வியாபாரிகள் கிட்ட இதை நம்ம குறையா சொல்ல முடியாது. பொதுமக்கள் நம்ம வாங்காத எதையுமே எந்த கடையிலுமே யாருமே விற்க மாட்டாங்க. மக்களாகிய நாம தான் இந்த பிளாஸ்டிக்கை வந்து வேண்டான்னு கைவிடணும். அட போப்பா, எதுக்கு பாப்பா பிளாஸ்டிக் விடணும்? திடீர்னு நான் ஹோட்டலுக்கு போறேன், அங்க சால்னா சாம்பார் எல்லாம் எனக்கு பிளாஸ்டிக்ல கொடுக்குறாங்க. ஒரு பேக்கரிக்கு போறேன், அங்க பன்னு கேக் எல்லாம் பிளாஸ்டிக்ல கொடுக்குறாங்க. ஒரு டீ கடைக்கு போறேன், அந்த டீ கடையில டீ காபி எல்லாம் எனக்கு பிளாஸ்டிக்ல தான் கொடுக்குறாங்க. வாங்கினோமா குடிச்சோமா தூக்கி போட்டு போனோமா, ஈஸியா இருக்கு. வீட்டுல இருந்து ஒரு மஞ்ச பை, ஒரு தூக்கு சட்டி, ஒரு டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் தூக்கிட்டு போய் நான் கஷ்டப்படணுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பிளாஸ்டிக்ல பயன்படுத்துற பொருள் என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பிளாஸ்டிக் கவர், ஒவ்வொரு பிளாஸ்டிக் கப்பும் மருத்துவ கழிவுகள், அதுல இருக்கிற கெமிக்கல் மூலமா தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த நாட்டுல எதுவுமே யாருக்கும் இலவசமா கிடைக்காது. அப்படிங்கும் போது பிளாஸ்டிக் கப் மட்டும் இவ்வளவு இலவசமா கிடைக்குன்னா அதுல அவ்வளவு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்கு. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரசாயனங்கள் இந்த டீயோடையும் இந்த சால்னா இந்த சாம்பாரோடையும் நம்ம உடம்புக்குள்ள கலக்கதான் செய்யுது. ஆனா அது நம்ம வாழ்க்கையை விட்டு என்னைக்குமே போகாது. எப்படின்னா நம்ம ரத்தத்துல அது ஒரு நோயா தான் கலக்கும். புற்றுநோய், கேன்சர்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கேன்சர் எல்லா இடத்துலயும் எல்லா மனுஷங்களுக்கும் சகஜமா வருது. ஆனா ஏன் வந்தது, எப்படி வந்ததுன்னு கேட்டா யாரும் ஒரு பொதுவான காரணத்தை சொல்லவே மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் அடிப்படை ஒரு பேசிக்கான காரணம் இந்த பிளாஸ்டிக்ல இருக்கு. பிளாஸ்டிக்னா இதோ இந்த கடையில இருக்கிற இந்த பிளாஸ்டிக் சொல்லலைங்க, பிளாஸ்டிக் கவர், இந்த சால்னா, சாம்பாரு, டீ, காபி, இந்த மாதிரி சூடான பொருட்களை நம்ம வாங்கி குடிக்கிறோமே, அந்த பிளாஸ்டிக் கவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கவர் எந்த கடையிலையும் காசு கொடுத்து கொடுக்கறது இல்ல, இலவசமா கொடுக்குறாங்க. எந்த ஒரு கடையில இலவசமா எதையுமே கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி தயாரிச்சிருப்பாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு உணவுக்காக பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. இது எல்லா கடைகள்டையுமே நான் கேட்கிற கோரிக்கை. அதுக்காக கடைக்காரங்க கோவப்பட வேண்டாம். இதுல முக்கியமா திருந்த வேண்டியது வந்து மக்கள் தான். மக்கள் வாங்காத எந்த பொருளுங்கிறது தான் இந்த பள்ளி மாணவர்களோட வேண்டுகோள். தயவு செஞ்சு பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுங்க. நீங்க பிளாஸ்டிக்கை வாங்கி அதுல எது உங்க சோம்பேறித்தனத்தால நீங்க ஒரு தூக்குச்சட்டியை கொண்டு போறதுக்கு கடைக்கு கொண்டு போய் ஒரு சாப்பாடோ இல்ல டீ காப்பி வாங்குறதுக்கு நீங்க வந்து கூச்சப்பட்டீங்கனாலோ இல்ல வெக்கப்பட்டீங்கனாலோ நீங்க அந்த பிளாஸ்டிக்கோட சேர்ந்து கேன்சருங்கிற ஒரு நோயையும் உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்கன்னு அர்த்தம். அப்படிங்கிற நோய் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு பிளாஸ்டிக் கவர்ல சூடான பொருட்கள் எதையுமே வாங்கி சாப்பிடாதீங்க. சூடானதை எதுவுமே எடுக்காதீங்க. சரி, இதோட முடிஞ்சு போச்சா, எனக்கு கேன்சர் வராம இருந்தா நல்லது தானே, நான் இதுக்கு மட்டும் பிளாஸ்டிக் விட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க.
நம்ம எல்லார் வீட்லயும் இந்த குழந்தைங்க மாதிரி ஒரு குழந்தை, வீட்டுக்கு ஒரு குழந்தை கண்டிப்பா இருக்கும். ஒண்ணு ஸ்கூலுக்கு போற குழந்தையா இருக்கும், இல்ல ஸ்கூலுக்கு போக போற கை குழந்தையா இருக்கும். இங்க இருந்து நினைச்சு பாருங்க, இன்னும் 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும். இத மாதிரி நம்ம பிளாஸ்டிக்கை வாங்கி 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 அதை தூக்கி போட்டா.